வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது power grid corporation of India. Subsequent குவார்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 325 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 294ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட்டாக இருக்கக்கூடிய பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். ஆனால் இவங்களால இதை மேக்ஸிமம் தடுக்க முடியாமல் போகிறதுக்கும் காரணம் உண்டு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் உங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.25ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்புண்டு. இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை செக் பண்ணும்போது டோட்டல் அசெட் 6.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 6.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 0.3% க்ரோத் வந்து கம்மியாயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ பார்த்தோம்னா 1.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் லெவல் பார்த்தோம்னா 16.7 இருக்கு. இதே தான் போன வருஷத்துக்கும் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் மார்ச் மாசத்தோடைய டிடிஎம் தான் இங்கே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ 16.7 16.6 அப்படின்னு சொல்லிட்டு 3 வருஷமா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். அதுக்கு முன்னாடி வருஷம் 18 எடுத்திருக்கிறான். இப்போ இந்த இதை ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது 18 பிரேக் பண்ணும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனால் இபிஎஸோட குவார்டர்லி இபிஎஸ் நம்ம செக் பண்ணும்போது 20எல்லாம் கடந்து கூட போயிருப்பாங்க. ஆனால் மார்ச் மாசத்தோட டிடிஎம்னு வரும்போது என்ன வருதோ அதுதான் வந்து ஆனுவலைஸ்டா க்ளோசிங்ல வருவா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். அப்ப இதை காட்டிலும் கூட போகணுமா அப்படின்னு சொன்னாக்க குவார்டர்லியில தான் நம்ம செக் பண்ணணும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம செக் பண்ணும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 0.6% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 2.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நார்மலாக பவருக்கு டிமாண்ட் இருக்கு, இன்னும் வந்து அன்கவர்டு ஏரியா நிறைய இருக்கு. அதனால POWER கிரிட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 1000 கோடி ரூபாய் நெருக்கி நெருக்கி ஒரு 1000 கோடி ரூபாய் கிட்ட, இல்லை 800 கோடி நெருக்கி வந்து டோட்டல் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு Q to Qல. அதே மாதிரி ப்ராஃபிட்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 300 கோடி ரூபாய்க்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால EPS உடைய லெவல் 4.2ல இருந்து 4.5ங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ EPS உடைய TTM நம்ம பார்க்கும்போது 16.7ன்னு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம் 18 இதெல்லாம் இருந்தது இல்லைங்களா? அப்போ அந்த இதை தாண்டி இது வந்து குவார்டர்லியில வந்து EPS உடைய TTM அதை காட்டிலும் ஹையரா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் மாதம் 2022 பார்த்தோம்னா EPS உடைய TTM 24 இருக்கு. அதுக்கு அடுத்து அதை ஒட்டி இருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 22.1 தான் இருக்கு. EPS உடைய TTM March 2023 அந்த டயத்துல 22.1 இருக்கு. ஸோ இப்போ இவன் 20, 24, 22 அந்த ரேஞ்சை ஒட்டி இவன் ஆல்ரெடி எடுத்திருக்கிறான். அப்போ இதை ஒட்டி தான் இது ஹைட் வந்து ஹை ப்ரைஸ் ஏறி இருக்கும். இப்போ 21, 22ங்கிறத நம்ம வந்து பிரேக் பண்ணும்போது மாத்திரம்தான் ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணணும். இது ஒரு லாஜிக். இன்னொரு லாஜிக் பார்த்தோம்னா சைமல்டேனியஸாக புக் வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ புக் வேல்யூ வந்து இந்த காலகட்டங்களில் 2022 காலகட்டங்களில் கம்மியாக இருந்துட்டு இப்போ புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதை காட்டிலும் 1 ரூபா 2 ரூபா கம்மியாக ஆகும்போதே அது வந்து ஹைட்டை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான, ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறதுனால இது வந்து எய்தர் வந்து சைடு வேஸில் போகும், இல்லாட்டி கரெக்டிவ் ட்ரெண்டில் தான் போகும், கரெக்டிவ் ட்ரெண்டில் போகும். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்ததுன்னா கரெக்ஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால மைட் பி கொஞ்சமாக கரெக்ஷன் எடுத்துட்டு சைடு வேஸ் நிறைய போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.81%, 89% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. FIS தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.32% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த EPS தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book price 99.60, fair price 193, current price 293, fair price current ப்ரைஸோட ratio 1.52. இது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணி மேலே போனாங்கன்னா 2.5ங்கிற செகண்ட் லெவலுக்கு ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ EPS உடைய TTM நம்ம பார்க்கும்போது 16.7 இருக்குது. இந்த 16.7 நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 4.18ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS. இப்போ இதை ரெண்டு லெவலில் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற லெவலோட கம்பேர் பண்ண போகிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக Q4ஓட கம்பேர் பண்ணணும். இதுக்கு முன்னாடி Q3 Q4 உடைய க்ரோத்தையும் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இப்படி இந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ணும்போது ஒரு ப்ரைஸோட மூவ்மெண்ட் வந்து எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். Q3 Q4 உடைய மூவ்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 8% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடம் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன் அது பார்த்தோம்னாக்க எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் இது வந்து கொஞ்சம் கூட 0.05 தான் கூட. அப்போ ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு வச்சுக்கலாம். 0.05 கூட, 18 பைசா கூட. அதனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனல் லீட் எடுக்குமானாக்க ஒரு ஸ்டாக்னேட் அந்த இடத்துல வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு கன்சாலிடேட் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த இது ஆவரேஜை பொறுத்த வரைக்கும் கன்சாலிடேட் ஆகுது. Q3 Q4 காட்டிலும் ஒரு 8% இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இந்த இதை நம்ம ரெண்டு இதில் இருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம்னா 0.05ங்கும் போது இது இது வந்து 8.4ங்கும் போது கிட்டத்தட்ட 9ன்னு வருது. 10ன்னு ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஒரு 10% அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இந்த Q4க்கும் ஆவரேஜுக்கும் நம்ம பார்க்கும்போது ஒரு 7% கம்மியாகுது. ஸோ இப்போ 7% கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைனாக்கா ஃபர்ஸ்ட் 7% கரெக்ஷன் லீட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 9%ஓ 10%ஓ அங்கேருந்து லீடு அது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இபிஎஸோட டிடிஎம் அதுலேருந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்குது. இந்த இபிஎஸோட டிடிஎம் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா 275லேருந்து 387 அப்படிங்கிற லெவல் வந்து நமக்கு கிடைக்குது. இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் இது இவன் வந்து இந்த ரேஞ்சுக்கு இருக்குது. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறது S2லேருந்து R1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 140லேருந்து 142, S1 238லேருந்து 240. பிபிங்கிறது ஆக்சுவலாக பிரேக் பாயிண்ட்டு, பிரேக் பாயிண்ட்டு ஜோனாக நம்ம பார்த்துருப்போம். அதனால BP bottom, break point, break பாயிண்ட்டுடைய top. இப்போ பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் 300லேருந்து 303, பிரேக் பாயிண்ட் 372லேருந்து 376, பிரேக் பாயிண்டோடைய டாப் 455லேருந்து 459, அது கடக்கும்போது R1 550லேருந்து 555. ஏன் இந்த இடத்துல R1 வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு இவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னா, இவன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா ஆல்ரெடி இவன் வந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். ஸோ இப்போ இவன் நல்லா பண்ணான்னா அடுத்தது R1 வரைக்கும் இழுத்து கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து நமக்கு இருக்கக்கூடியது. இப்போ இவன் வந்து நம்ம இங்கே ஆல்ரெடி நம்ம இங்கே பார்த்த மாதிரி குவார்டர்லி ரிசல்ட்டில் ஏற்கனவே வந்து இவன் 24 2022லலாம் பார்த்தோம்னா 24 எடுத்திருக்கிறான். அதே மாதிரி இந்த சைடு 2023லலாம் பார்க்கும்போது 20எல்லாம் எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த 2023 செப்டம்பருக்கு பிறகுதான் இவன் 16க்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். அப்போ இவன் 20 கடந்து 21 22எல்லாம் கடக்கிற போது இவன் வந்து இந்த ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த சைடு பெர்ஃபார்மன்சஸ் வரும்போது அது நல்ல பெர்ஃபார்மன்சஸாக இருக்கிறதுனால R1 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ அவன் வந்து 20 ரேட்டை 20 22ங்கிற இபிஎஸ் உடைய டிடிஎம் ரேட்டை கடக்கும் போது தான் இது வந்து இப்போ இந்த ஹைட்டை வந்து பிரேக் பாயிண்ட்டுடைய ஹைட்டை இது வந்து பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த 16ங்கிற லெவல்லே சப்சிக்வெண்ட்டாக சஸ்டெயின் பண்ணான்னாக்க இவன் S2 வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நம்ம வந்து ஒரு இது செக் பண்ணி பார்ப்போம். நமக்கு வந்து ஒரு 10% நம்ம பார்த்தோம். அப்போ 200 240 இருக்கு. 240லேருந்து ஒரு 10% நம்ம பார்த்தோம்னா 24 ரூபான்னா 264. ஸோ 264 கடந்து இவன் பிபியோட பாட்டம் ரேஞ்ச் வரைக்குமே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறான். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 7% கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 21 ரூபானாக்க 279, 280 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இறங்கணும். 285 வரைக்கும் இவன் இறங்கி இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னா S1லயாவது கன்சாலிடேட் ஆகணும். ஏன்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஆவரேஜ் வந்து நமக்கு வந்து அப்படியே இதாகிறதுனால, ஸ்டாக்னேட் ஆகிறதுனால இது வந்து இந்த இடத்துல S1லயாவது அட்லீஸ்ட் வந்து இவன் சப்போர்ட் எடுக்கலாம். அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட், நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பினாங்கன்னா S2 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இதுதான் இப்போதைக்கு நமக்கு இருக்க நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த குவார்டருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான் நம்ம வந்து பார்த்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட 270ங்கிற இடத்துல இவன் வந்து 300 வரைக்கும் கூட போயிட்டு கீழே அட்ஜஸ்ட் ஆயிட்டு இருக்கிறாங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.